சேனல் வந்து யார் எல்லாருமே வந்து அருணுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, விஜய் விஷாலுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. அருணுக்கு சப்போர்ட் பண்ணுறதை நான் பார்த்துருக்கேன். பட் விஜய் விஷாலுக்கு பெருசாக சப்போர்ட் பண்ணி நான் பார்த்தது கிடையாது. முந்தானத்து இந்த லைட் மேட்டரில் கூட பார்த்தீங்கன்னா அவர் வந்து சென்டரில் ப்ரெஷர் கொடுக்கணும், அந்த சென்டரில் கரெக்டாக ப்ரெஷர் கொடுத்துருப்பாரு. சைடில் ப்ரெஷர் கொடுத்தா யூஸ் கிடையாது. அதனால தான் நிறைய பேர் வந்து பவித்ரா ப்ரெஷர் கொடுத்துட்டே இருந்தாங்க. ஆனாலும் வந்து உங்களுக்கு பல்பு ஆஃப் ஆச்சு, விஷால் வந்து ஒரே ஒரு லைட் தான் பிடிச்சிருந்தாரு, ஆனாலும் வந்துட்டு அவருக்கு வந்து லைட் ஆஃப் ஆகலைன்னு நிறைய பேர் போட்டிருப்பாங்க. பட் சேனல் எந்த ஃபேவரட்டிசமும் பண்ணலை. அது வந்து சென்டரில் ப்ரெஷர் கொடுக்கணும், அது கரெக்டாக கொடுத்துருப்பாரு விஷால். நேற்று நம்ம அந்த ஃபுட் டாஸ்கில் கூட பார்த்தோம், மனுஷன் ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை பார்த்துருப்பாரு. ஆனால் நேற்றுக்கு வந்துட்டு அந்த ஜார் பிடிச்சிட்டு போகிற டாஸ்கில் ஜாரை தொடக்கூடாது. ரயன் வந்து செகண்ட் ரவுண்டில் க்ளீனாக ஜாரை தொடுறாங்க. நிறைய பேர் சொல்கிறாங்க இல்லை அது ஃபர்ஸ்ட் ரவுண்டு அப்படின்லாம். ஃபர்ஸ்ட் ரவுண்டு கிடையாது, அது செகண்ட் ரவுண்டு தான். செகண்ட் ரவுண்டில் ஜாரை தொடுறாரு. ரெண்டு இடத்துல ஃபவுல் கேம் ஆடிருக்காரு. அவர் வந்து சரி தெரிஞ்சு பண்ணாரோ இல்லை ஒரு ஹீட் ஆஃப் the மூமெண்ட்டில் பண்ணிட்டாரோ விட்டுருவோம். ரயன் என்ன பண்ணாருன்னே வச்சுக்கோ. பிக் பாஸ் அதை பார்க்கலையா? பிக் பாஸ் ஏன் அதை ஸ்டாப் பண்ணல? ஃபர்ஸ்ட் ரவுண்டில் விஷால் செகண்ட் வந்தார், முத்து ஃபர்ஸ்ட்டு வந்தார். எதுக்கு அதை கேன்சல் பண்ணாங்க? நீங்கள் கேன்சல் பண்ணுறதா இருந்தால் ஃபர்ஸ்ட்டே எல்லோரும் ஃபவுல் பண்ணும்போது நீங்கள் வந்து மிஸ்டேக் பண்ணியிருக்கணும். ஆனால் விஷால் செகண்ட் வந்ததுக்கப்புறம் தான் அதை வந்து கேன்சல் பண்ணார். ஸோ சேனல் வந்து எனக்கு தெரிஞ்ச சேனலுக்கு யாரையோ வெளியே அனுப்பணும். அதுக்கு ரயான் வந்து டிடிஎஃப் வின் பண்ணணும். ரயான் டிடிஎஃப் வின் பண்ணாதான் பவித்ராவையோ இல்லைன்னா யாருன்னு தெரியல, அருணா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, மஞ்சரியவோ வெளியே அனுப்பணும். ஸோ பவித்ராவையோ மஞ்சரியவோ வெளியே அனுப்புறதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு கேமை சேனல் விளையாடுறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் ரயனுக்கு பாயிண்ட்ஸை இன்க்ரீஸ் பண்ணன்றதுக்காக ரயன் அந்த இண்டிவிஜுவல் கேமில் வரலங்கிறதுனால செகண்டாக அதுக்கு ஒரு செகண்ட் சான்ஸ் கொடுத்தாரு. ரயனும் அதை நல்லா யூஸ் பண்ணிவிட்டு 4 பாயிண்ட்ஸ் வாங்கிட்டாரு. ஸோ கண்டிப்பாக அது ரயன் வந்து ஃபவுல் பிளே தான். ரயான் வந்து வாய் பேசுகிற ரயான் சூப்பராக, முத்து வந்து எப்பா ஒரு 100 நாளாக ஒரு மனுஷன் இவ்வளோ நாளாக சூப்பராக விளையாண்டுருக்காரு. உங்களுக்கு நேற்றுக்கு ஒரே ஒரு நாள் ஓடி போன உடனே வந்துட்டு ரயான் சூப்பர் பிளேயர் ஆகி முத்து வந்து ஒரு நல்ல பிளேயர் இல்லைன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. எனக்கு ஒன்று தான் தெரியல, முத்துக்குமரனுக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு டிடிஎஃப் வேண்டாம். அதனால தான் அந்த இது ஓடும்போது மொதல் 2 ரவுண்டில் ரயானை கில்லி மாதிரி ஓடி தோக்கடிச்ச முத்துக்கு தேர்ட் ரவுண்டில் ஓட தெரியாதா? எதுக்கு டைரக்ஷன் மாற்றணும்? முத்துலாம் டைரக்ஷன்லாம் மாற்றலை. 2 ரவுண்டு ஓடி அவர் யார் ஓடுறவர் யாருன்னு காட்டியிருக்காங்க. அவங்க அம்மா சொல்லியிருப்பாங்க ஓட்டப்பந்தயத்தில் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்குறேன்னு. அதுக்கப்புறமும் பார்த்தீங்கன்னா நேத்திக்கும் அந்த ஃபோன் டாஸ்கில் ரயானை மிஞ்சிட்டு அந்த ஃபோனை ஃபஸ்ட்டு டச் பண்ணலையா முத்து? ஸோ முத்துக்கு இதை டச் பண்ண தெரிஞ்சவருக்கு அப்போ தெரியாதா? ஸோ அவரோட கேலிபரை ப்ரூவ் பண்ணுறதுக்காக 2 ரவுண்டு ஓடினாரு. 3வது ரவுண்டில் வேணும்னே ஸ்லோவாக ஓடி இருக்காரு. ரொம்ப ஸ்லோவாக ஓடாமல் சுமாராக ஸ்லோவாக ஓடிருக்காரு. ஸோ அதை வச்சுக்கிட்டு இந்த ரயான் வந்துட்டு ரொம்ப ஏதோ அவர் தான் எல்லாமே வின் பண்ண மாதிரி, முத்துக்கு எதுவுமே தெரியாத மாதிரி, இண்டிவிஜுவல் கேமே விளையாட முடியாத மாதிரியும் ஓவர் வாய் வேறு. ஸோ அதை நம்ம பொறுத்திருந்தால் பார்க்கணும். ரயானுக்கு கண்டிப்பாக சேனல் ஹெல்ப் பண்ணுறாங்கன்னு நான் நினைக்கிறேன். அது ரயானுக்கு ஹெல்ப் பண்ணணுங்கிறதுக்காக இருக்குதா இல்லை பவித்ராவையோ மஞ்சரியவோ வெளியனுப்புறதுக்காக விஜய் டிவி இந்த பிளான் பண்ணுறாங்கிறது நமக்கு தெரியல. உங்களுடைய கமெண்ட்ஸ்.